சொல்வோம், நன்றி சொல்வோம்.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
அரசியல் சட்டம் வகுத்து தந்த
அரசியல் சட்டம் வகுத்து தந்த
அரி உலக மாமேதைக்கு.
அரி உலக மாமேதைக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
ஓட்டுரிமை வாங்கி தந்த
ஓட்டுரிமை வாங்கி தந்த
மக்களாட்சி நாயகருக்கு.
மக்களாட்சி நாயகருக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
இட ஒதுக்கீடு வாங்கி தந்த
இட ஒதுக்கீடு வாங்கி தந்த
சமூக நீதி போராளிக்கு.
சமூக நீதி போராளிக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
ஆணும் பெண்ணும் சமமென வகுத்த
ஆணும் பெண்ணும் சமமென வகுத்த
சட்டம் தந்த அறிஞருக்கு.
சட்டம் தந்த அறிஞருக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
பிரசவ கால பெண்களுக்கு.
பிரசவ கால பெண்களுக்கு
ஊதியத்துடனே விடுமுறை தந்த
ஊதியத்துடனே விடுமுறை தந்த
பெண் உரிமை போராளிக்கு.
பெண் உரிமை போராளிக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
மறுமணத்தை சட்டமாக்கிய
மறுமணத்தை சட்டமாக்கிய
மாமேதை அம்பேத்கருக்கு.
மாமேதை அம்பேத்கருக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
பெண்களுக்கு சொத்துரிமை.
பெண்களுக்கு சொத்துரிமை
பெற்று தந்த தலைவருக்கு.
பெற்று தந்த தலைவருக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
உழைக்க நேரம் எட்டென வகுத்த
உழைக்க நேரம் எட்டென வகுத்த
தொழிலாளர் காவலருக்கு.
தொழிலாளர் காவலருக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
தொழிற்சங்க அதிகாரத்தை
தொழிற்சங்க அண்ணலுக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
ஏற்ற தாழ்வை ஒழிப்பதற்கு
ஏற்ற தாழ்வை ஒழிப்பதற்கு
சட்ட வடிவில் ஆயுதம் தந்த
சட்ட வடிவில் ஆயுதம் தந்த
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
ஒன்று சேர்வோம், உறுதி ஏற்போம்.
ஒன்று சேர்வோம், உறுதி ஏற்போம்.
அரசியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்த
அரசியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்த
ஒன்று சேர்வோம், உறுதி ஏற்போம்.
ஒன்று சேர்வோம், உறுதி ஏற்போம்.
பாபா சாஹேப் அம்பேத்கரின் புகழ். பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ். மான்யவர் கான்சிராமின் புகழ். அண்ணன் மூர்த்தியாரின் புகழ். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.